பிரியமானவர்களே, உங்களை எல்லாரையும் கிறிஸ்துவின் நாமத்துல நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அற்புதமான வார்த்தையோடு கூட கர்த்தர் எங்களை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். உங்க குடும்பத்தாருக்கு, உங்களுடைய எல்லா காரியத்துக்கும் இன்னைக்கு கொடுக்க போற வார்த்தை ஒரு பதிலாய் மாற போகிறது. பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிக்கோங்க. சொல்லுங்க, இன்னைக்கு நான் பதிலை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
இன்றைக்கு நான் பதிலை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
இதற்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும்போது என் ஆவியில கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை என்னன்னா, கர்த்தர் உன் காலங்களை மாற்றுகிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு நீங்க போயிட்டு இருக்க சூழ்நிலைகள் மாறும். இன்னைக்கு நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க சேலஞ்சஸ் எல்லாம் மாறும்.
ஆமென்.
ஏன்னா God is changing your season. Comment பண்ணுங்க, God is changing my season.
Yes, God is changing my season.
அப்படியே உங்களுக்கு காலங்களை அப்படியே மாத்துவார். பாருங்க, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூர்ல என்ன வெயில், ஐயோ அப்படி ஒரு வெயில், மண்டையெல்லாம் காஞ்சிரும் போல இருக்கு.
Amen. வெயில்.
முட்டையை உடைச்சு மண்டை மேல ஊத்துனா கூட ஆம்லேட் ஆயிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு சூடு. ஆனா பாருங்க, இப்ப ரெண்டு வாரமா பாருங்க, எல்லாம் ஸ்வெட்டர் போட்டுக்கிறாங்க, தலையில ஸ்கார்ஃப் போட்டுக்கிறாங்க. ஏன்னா குளிர் இல்லையா, சீசன் அப்படியே மாறுச்சுல. நான் விசுவாசிக்கிறேங்க, இது எப்படி சீசன் மாறுச்சோ அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவுகள் நிறைவாய் மாறும், வியாதிகள் சுகமாய் மாறும், குழப்பங்களும் சண்டைகளும் அப்படியே சந்தோஷமா ஆனந்தமா கர்த்தர் மாத்த வல்லவரா இருக்கார்.
ஆமென். ஆமென். Thank you, ஏசப்பா. ஆமென்.
ஏன்னா கர்த்தர் காலங்களை மாற்றுகிறவர்.
ஆமென். மாற்றுகிறவர்.
ஆமென்.
ஆமென்.
வாசிப்போம் யோபு இருபத்தி நாலாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். யோபு இருபத்தி நாலு ஒன்னு.
சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்படாதிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நியமித்த நாட்களை அறியாதிருக்கிறது என்ன?
ம் இன்னைக்கு இதுதாங்க பிரச்சனை. ஆண்டவருக்கு எல்லா காலமும் தெரியும். அதாவது உங்க வாழ்க்கையில இது என்ன காலம் என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இது என்ன காலம்னு உங்களுக்கு தெரியல. பாருங்க, விசுவாசிக வாழ்க்கையில நாலு காலம் இருக்குங்க. ஒண்ணு, வாக்கு தத்தத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். இரண்டாவது, வாக்கு தத்தத்தை என்ன பண்ணணும், விசுவாசிக்கணும். மூன்றாவது, பெற்ற வாக்கு தத்தத்துக்காக விசுவாச போராட்டம் என்ற ஒரு காலம் இருக்குது. நான்காவதாக வாக்கு தத்தத்தை அனுபவிக்கிற ஒரு காலம் இருக்கு.
அனுபவிக்கிற காலம்.
இந்த நாலு காலம் ரொம்ப முக்கியம். என்னை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னை கேட்டுக்கிட்டு இருக்க எல்லாரும் இந்த நாலு காலத்துல ஏதோ ஒரு சீசன்ல தான் இருப்பீங்க.
இருப்பேன்.
ஓகேவா? இந்த நாலு காலம் முக்கியங்க. வேதம் சொல்லுது, ஆண்டவருக்கு எல்லாமே புரியுது, அவருக்கு எல்லா காலங்களும் தெரியுது. உன் வாழ்க்கையில இது என்ன காலம் என்பது கர்த்தருக்கு தெரியும். ஆனா தேவ பிள்ளைகளுக்கு தான் இது தங்க வாழ்க்கையில என்ன காலம் என்பது என்ன பண்ணாம இருக்காங்கன்னா அறியாமல் இருக்கிறாங்க.
அறியாமல் இருக்கிறார்கள்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான மூணு திறவுகோள்களை நான் தரப்போகிறேன். இந்த திறவுகோள்களை வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க என்ன காலத்துல இருக்கிறீங்க என்பதை நீங்க புரிந்து கொள்ளலாம். ஆமென்.
ஆமென். ஆமென்.
வாசிப்போம். ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துல நான்காவது வசனத்தை வாசிப்போம், மூணாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்னு ராஜாக்கள் பதினேழு மூணு.
நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளிந்து கொண்டிரு.
ம் ம் கர்த்தர் சொல்லுகிறார், கீழ் திசைக்கு போ, ஒளிந்திரு. சொல்லுங்க, கீழ் திசைக்கு போ, ஒளிந்திரு.
கீழ் திசைக்கு போ, ஒளிந்து.
இதுதான் கர்த்தர் சொல்றார். என்னங்க, நீங்க மேல் நோக்கி போ, உயர்ந்திருன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். என்னங்க இந்த கர்த்தர் சொல்றாரு, கீழ் திசைக்கு போய் நீ அடங்கி இருப்பா, மறைஞ்சிருப்பா, யாரும் பார்க்காதபடி உன்னை என்ன பண்ணிரு, மறைச்சு கொள்ளுன்றார்.
கீழ் திசைக்கு போ.
எல்லா தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில இந்த ஒரு அனுபவம் வருங்க. நீங்க நினைக்கலாம், பிரதர் இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படியே மேல நான் போவேன்னு நினைச்சேன், ஆனா என்னங்க அப்படியே நான் கீழே போயிட்டு இருக்கேனே, என்னங்க பிரச்சனை அப்படி நீங்க நினைக்கலாம். நீங்க நிறைய நேரத்துல தேவ பிள்ளைகளோட ப்ராப்ளம் என்னன்னாங்க, அவங்க வாழ்க்கையில சில நேரத்துல கீழே போகும்போது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் என்னை விட்டு விலகிட்டாரு, ஏதோ நான் ஏதோ தப்பு செஞ்சிருப்பேன் போல இருக்கு, கர்த்தருக்கு பிடிக்காததை ஏதோ செஞ்சிருப்பேன், அதுதான் அவர் என்னை விட்டுட்டாரு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இல்லைங்க, கர்த்தர் சொல்லுறாரு கீழ் திசைக்கு போன்னு தான் கர்த்தர் சொல்லுறாரு.
எஸ் எஸ்
லூக்கா நாலாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க பாருங்களேன், உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு காரியம் இருக்கும். லூக்கா நாலு ஒண்ணு பாருங்க, என்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையா இருக்கும்.
இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டு
திரும்பி ஆவியானவர்னாலே இயேசு எங்க கொண்டு போகப்படுகிறார்?
வனாந்தரத்திற்கு கொண்டு.
பரலோகத்துக்கு இல்ல, வனாந்தரத்துக்கு இல்லாட்டி ஏரோதுடைய அரண்மனைக்கு இல்ல, எங்க கூட்டு போகப்படுகிறார்னா வனாந்தரத்துக்கு. சில நாட்கள்ல சில நேரத்துல கர்த்தர் உங்களை இந்த வனாந்தரத்துக்கு அனுப்புகிறார், கீழ் திசைக்கு அனுப்புகிறார். அந்த கீழ் திசைக்கு அனுப்புகிற காரணம் என்னவென்றால் உங்களை கிழித்து போட அல்ல, உங்களை மறைத்து கொள்ள.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, வாழ்க்கையில சில நேரத்துல போராட்டங்கள் வரும் பொழுது கர்த்தர் கைவிட்ட மாதிரி சூழ்நிலை வந்தா கூட
வாழ்க்கையில சில நேரத்துல போராட்டங்கள் வரும் பொழுது கர்த்தர் கைவிட்ட மாதிரி சூழ்நிலை வந்தா கூட அழிக்கிறதுக்கு இல்ல, உருவாக்குவதற்காகவும் மறைப்பதற்காகவும்.
அழிக்கிறதுக்கு இல்ல, உருவாக்குறதுக்காகவும் மறைப்பதற்காகவும். பாருங்க, ஏன் கர்த்தர் சில நேரத்துல நம்மளை அடக்கி வைக்கிறார்? ஏன் சில நேரத்துல கர்த்தர் வந்து நம்மளை கீழ் திசைக்கு கொண்டு போகிறார்? ஏன் சில நேரத்துல கர்த்தர் வந்து நம்மளைய என்ன சொல்றாரு, பிரபலமாகாம பாதுகாத்துக் கொள்கிறாரு? நீங்க நினைங்க, பிரபலமாகாமல் பாதுகாத்துக் கொள்றாரா? ஏன் இந்த மாதிரி சில நேரத்துல கர்த்தர் செய்கிறார்? வாசிப்போமா, ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க. Isaiah twenty six verse twenty.
Thank you, Jesus.
Hallelujah. ஆமென்.
Hallelujah.
சகலமும் அவருடைய தீர்மானத்தின்படி உங்களுக்கு நன்மையாக நடக்குதுங்க. இந்த கீழ் திசையும் கூட, இந்த கேரீத் ஆற்று கூட உங்க வாழ்க்கையில இருந்தது தீமை அல்ல, நன்மை தான்.
ஆமென், ஆமென். நன்மை.
வாசிங்களேன்.
என் ஜனமே, நீ போய் உன் அறைக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக் கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள்.
ம் பிரவேசித்து ம் சினன் கலந்து போகும் மட்டும் நீ என்ன பண்ணிக்கோ, கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள்.
ஒளித்துக்கொள்.
அப்போ கர்த்தர் ஏன் சில நேரத்துல உங்களுக்கு மறைவுக்குள்ளாக வைக்கிறார்? கர்த்தர் ஏன் சில நேரத்துல கீழ் திசைக்கு உங்களை அனுப்புகிறார்? ஆண்டவரே, நான் இந்த ஜூன் மாசத்துல நான் உயர்ந்தே தீரணுமே, ஏன்பா நான் கீழே போயிட்டு இருக்கேன்னா, ஏன் கர்த்தர் உன்னை கீழே கொண்டு போகிறாரு, ஏன் உன்னை மறைத்து வைக்கிறார்னா, கர்த்தர் சொல்லுகிறாரு, சினம் கடந்து போக மட்டும்.
எஸ் எஸ் கொஞ்ச காலம்.
எத்தனை காலம்? கொஞ்ச காலம்தான். கொஞ்சம் பொறுத்துருங்க. நீங்க ஒண்ணும் வெக்கப்பட மாட்டீங்க, நீங்க அவமானப்பற்ற மாட்டீங்க. நீங்க கண்ணீர்லயே ஐயோ எத்தனை நாள் தான் பாஸ்டர், எத்தனை நாள் தான் சிஸ்டர்னு பயப்படாத.
ஆமென் ஆமென்
பாருங்க, கொஞ்ச காலத்துல கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்த போகிறார்.
ஆமென் ஆமென்
கொஞ்ச காலத்துல கர்த்தர் உன்னை கனப்படுத்த போகிறார்.
ஆமென்.
எலியாவே, நீ கொஞ்சம் கீழ் திசைக்கு போய் என்ன பண்ணிரு, மறைந்திரு.
மறைந்து.
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை மறைக்கிறார்னாலே, கர்த்தர் உங்களை ஒதுக்குறார்னாலே, கர்த்தர் உங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறார்னாலே உங்களுக்கு நன்மைக்காக தான் என்பதை மறந்துடாதீங்க.
ஆமென் ஆமென் ஆமென்.
அதெல்லாம் நம்ம மறந்துட்டு என்ன பண்ணுவோம், நம்ம செல்ஃப் ப்ரொமோஷனுக்குள்ள போயிரும். நம்மளே நம்மள என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், உயர்த்த ஆரம்பிப்போம். நம்மளே நம்மள பெருமை பேச ஆரம்பிப்போம். நாலு பேர் நம்மள பெருமை பேசணும்னு நம்ம என்ன பண்ணிப்போம், நம்மளே பேசிப்போம் இல்லையா? வேதம் சொல்லுது, உன்னையே புகழ்ந்துக்காதனுது இல்லையா? ஏன் மனுஷர்கள் உங்களை புகழ்ந்துக்கணுமா? அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீயா ஏதோ ஒண்ணு பண்ணி முன்னேறாதப்பா, வெயிட் பண்ணு, உனக்குன்னு ஒரு காலத்தை வைத்திருக்கிறேன். ஆமென். பாருங்க, கர்த்தர் உங்களை அடங்கி இருன்னு சொன்னார்னா, கர்த்தர் உன்னை மறைந்து இருன்னு சொன்னார்னா, ஏன்னா உங்களுக்குன்னு உயர்வுக்குன்னு ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, I have a appointed time.
I have an appointment appointed time.
எனக்கு எனக்குன்னு ஒரு நியமிக்கப்பட்ட நேரம் இருக்கு.
எனக்கு ஒரு நியமிக்கப்பட்ட நேரம் இருக்கு.
என்னை என்னை பார்க்கிற உங்களை பார்த்து சொல்லுகிற உங்களுக்குன்னு ஒரு நியமிக்கப்பட்ட நேரம் இருக்கு.
ஆமென் ஆமென்
நிச்சயம் அந்த நாளில நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். நீங்க அப்படியே மகிமை மேல் மகிமை அடைவீர்கள்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்தி விடவே மாட்டார்.
எஸ். மாட்டா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமாங்க, உங்க காலங்களை புரிந்து கொள்ளும். அதனால எல்லாம் கீழே போயிட்டு இருக்கு, எல்லாம் ஒரு மாதிரி ஆப்போசிட்டா போயிட்டு இருக்கு. அதனால என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல, நான் ஜெபிக்கிறேன்னு அஞ்சரை மணிக்கு ஜெபத்துல வரேன்னு எதுவுமே நடக்கல. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் தான் இயேசுவை எங்க அனுப்புனார்?
வனாந்தரத்துக்கு அனுப்புனார்.
எஸ், வனாந்திரம் என்பது அன்னைக்கு நாற்பது நாள்ல உபவாசமும் தண்ணியும் குடிக்காம பிசாசுடைய போராட்டமா இருந்தது பாருங்க. அதை யார் அனுப்புனார்னா ஆவியானவர் தான். ஏன் லூக்கா நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது, அந்த வனாந்தர காலத்துல கொஞ்ச காலம் நாற்பது நாள் தான், நாற்பது நாள் முடிஞ்சிட்டு வனாந்தரத்திலிருந்து இயேசு வெளி வரும் பொழுது வேதம் சொல்லுது, இயேசு ஆவியின் வல்லமையுடனே எருசலேமுக்கு திரும்பி வந்தார்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே என்னை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை, நீங்கள் உங்க கொஞ்ச காலத்துல கர்த்தர் அடக்கி வைக்கும் பொழுது, நீங்க அடங்கி இருக்கும் பொழுது, மறைத்து வைக்கும் பொழுது, நீ மறைந்து இருக்கும் பொழுது, கீழ் திசைக்கு கர்த்தர் அனுப்பும் பொழுது, கீழ் திசைக்கு நீங்க செல்லும் பொழுது, நான் விசுவாசிக்கிறேன் உன்னை கர்த்தர் உயர்த்தும் பொழுது ஆவியின் வல்லமையுடனே, அபிஷேகத்தின் வல்லமையுடனே கர்த்தர் உங்களை அப்படியே மேல கொண்டு போவார்.
Hallelujah, hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. ஆமென் அப்பா, ஏசப்பா. ஆமென் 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 அப்பா.
ஆமென்.
ஆமென் ஆமென்.
சொல்லுங்க, இனிமேல் செல்ஃப் ப்ரொமோஷன் இல்ல, காட்ஸ் ப்ரொமோஷன்.
இனிமே செல்ஃப் ப்ரமோஷன் இல்ல, God's promotion.
நானே என்னை உயர்த்திக்க போறது இல்ல, என்னை உயர்த்த போறது யாரு? கர்த்தர்.
கர்த்தர்.
யோசேப்ட்ட கேட்டு பாருங்க, அவர் வாழ்க்கையில அழைப்பு வந்த அந்த நாள்ல இருந்து கீழ் திசைக்குள்ளே டிராவல் பண்ணாரு. ஆனா கீழ் திசையில டிராவல் பண்ணும்போதும் விசுவாசத்துல அழைத்தவர் உண்மை உள்ளவர்னு அவன் தன்னை முழுமையா கர்த்தருக்கு அனு அர்ப்பணிச்சுக்கிட்டனால என்ன நடந்தது தெரியுமா?
ஆமென்.
யாரும் அடையாத ஒரு வெற்றியை, யாரும் பெற்றுக்கொள்ளாத ஒரு மகிமையை இந்த யோசேப்பு எங்கேயோ இருந்து வந்து இந்த எகிப்துல இவ்வளவு பெரிய உயர்வுகளை அனுபவித்தார்.
எஸ். ஆமென் ஆமென் ஆமென். பெற்றுக்கொள்.
அதே உயர்வை நீங்க அனுபவிப்பீங்க.
Yes.
ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, I receive the same blessing of Joseph.
I received the same blessing of Joseph.
இரண்டாவதாக கர்த்தர் ஏன் கீழ் திசைக்கு அனுப்புகிறார்?
ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய்,
ம் நீ எழுந்து எங்க போ? சாரேபாத் ஊருக்கு போ. சொல்லுங்க, சாரேபாத் ஊருக்கு போ.
சாரிபாத் ஊருக்கு போ.
ஆமென். சாரேபாத்ன்ற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? புடமிடுதல், சுத்தம் பண்ணுகிறதல். ஆமென். அழுக்க எடுக்கிறது. சில நேரத்துல கர்த்தர் கீழ் திசைக்கு உங்களை அனுப்புவது எதுக்குன்னா, உங்களை அழிப்பதற்கு இல்ல, உங்களை சுத்தம் பண்ணுவதற்கு.
உங்களை சுத்தம் பண்ணுவதற்கு.
அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில நேரத்துல போராட்டங்களும் பிரச்சனைகளும் வரும்.
ஹல்லேலூயா.
நீங்க ஜெபத்துல இருப்பீங்க, உபவாசத்துல இருப்பீங்க, விசுவாசத்துல அறிக்கை செய்வீங்க, விசுவாசத்துல விதைப்பீங்க, இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து விதைப்பீங்க. ஆனா எங்க பார்த்தாலும் சூழ்நிலை எப்படிதான் போயிட்டு இருக்கு? கீழ் திசைக்கு தான்.
கீழ் திசை.
சாரேபாத்துக்கு போகுது. சாரேபாத்துல கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு? சார் நான் பாத்துக்கிறேன்றார். ஆமென். சொல்லுங்க, சாரேபாத் அனுபவம்னா சார் நான் பாத்துக்கிறேன்னு அர்த்தம்.
சாரேபாத் அனுபவம்னா சார் நான்
ஆமா, அவர் பார்த்துக் கொள்வார். சாரேபாத் ஊர்ல போய் என்ன நடந்துச்சு பாருங்க. இவரு போன இடத்துல அந்த அம்மாக்கும் ஆசீர்வாதம், இவருக்கும் ஆசீர்வாதம்.
ஆ
ஆமென். கர்த்தர் சுத்த பண்றதுக்கு இடம் கொடுங்க. ஆமென். நான் ஒரு பாஸ்டரா இருக்கிறனால சொல்றேன் பாருங்க, வெறும் பிரீச்சரா இருந்தா இஷ்டத்துக்கு பேசிடலாம்.
எஸ் எஸ்
ஆனா பாஸ்டரா இருக்கிறனால நாங்க ரெண்டு பேர் சபை நடத்துறதுனால நான் பார்த்திருக்கேன் பாருங்க, தேவ ஜனம் வந்து கஷ்டத்துல தாங்க கர்த்தரை தேடுறாங்க. கொஞ்சம் உயர்வுகள் வந்துட்டா ஆண்டவருக்கே நேரம் கொடுக்கறதில்லை. இன்ஃபேக்ட் சில ஆளுங்கெல்லாம் சர்ச்சுக்கே வராம போவாங்க பாத்தீங்களா. அப்புறம் கேட்டா I am so busy அப்படின்னுவாங்க. கொஞ்சம் கர்த்தர் சொல்லுவார், சாரேபாத் ஊருக்கு அனுப்புறேன் அப்படின்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணி ஆராதனைக்கு எட்டு மணிக்கு எங்களுக்கு போன் பண்ணுவாங்க, என்ன வரலையா நீங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா அது மனுஷனுடைய இயல்பு தான். கொஞ்சம் ஒரு கஷ்டம் வரும்போது ஆண்டவரை தேடுறது தானே. சாரேபாத் ஊர்னு அனுபவம் வரும் பொழுது அந்த கீழ் திசையில கர்த்தர் உங்களை கொண்டு போய் அடக்கி வைக்கும் பொழுது நீங்க புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை சுத்தம் பண்ணுகிறார். ஆமென்.
ஆமென் ஆமென் ஆமென்
இந்த சாரேபாத் ஊர்ல கர்த்தர் எப்படி எலியாவை சுத்தம் பண்ணார் தெரியுங்களா பிரியமானவர்களே? மண்ட மண்டையா அடிச்சு, இல்ல கைய உடைச்சு காலை உடைச்சு அவனுக்கு வியாதியும் நோயும் குடிச்சு சுத்தம் பண்ணல. எப்படி தெரியுமா சுத்தம் பண்ணாரு? ஊரே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கும் பொழுது ஒரு விதவை வீட்டுக்கு போய் அந்த அம்மாவும் கடைசியா சாப்பிட்டு தற்கொலை பண்ணி சாகலான்னு முடிவு எடுக்கிற அந்த நேரத்துல கூட இந்த மனிதன் அங்க கூட்டு போய் என்ன பண்ணார் தெரியுமா? கர்த்தர் சுத்தம் பண்ணார். எலியா நீ பாரு, இது நான் கொடுக்க போகிற அற்புதம் என்ன தெரியுமா? மாவு இல்லைன்னா கூட அந்த சட்டியில என்ன ஆகாது, மாவு குறையாது.
ஆமென்.
எண்ணெய் இல்லைன்னா கூட அந்த சட்டியில எண்ணெய் குறையாது. பாருங்க, கர்த்தர் சாரேபாத் ஊருக்கு, அதாவது இந்த புடமிடுகிற அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது you will experience supernatural increase.
Yes, amen Amen.
Hallelujah. ஆமென். கீழ் திசையில தாங்க நீங்க அற்புதத்தை அனுபவிப்பீங்க.
Yes
இயேசு கிறிஸ்துவுடைய மூன்றரை வருஷத்துல ஊழியத்துல மிகப்பெரிய அற்புதங்கள் நடந்தது எங்க தெரியுமா? டைரக்ட் டு டைரக்ட் சாத்தான தான் கர்த்தர் சவாலா அங்கீகரிச்சார்.
yes.
அவர் ஊழியம் செய்யும் போது மூன்றரை வருஷம் பரிசேயர்கள் சதுசேயர்கள் தான். பிசாசு திரைக்கு பின்பாக இருந்து வேலை செய்தான். ஆனா டைரக்ட் டு டைரக்ட் பிசாச எப்பதான் இயேசு அனுபவிச்சா, அவனை அடிச்சு அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கினா என்ன தெரியுங்களா?
வனாந்தரத்துல.
வனாந்திரம்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நிறைய தேவ பிள்ளைங்க அவங்க கஷ்டத்துல ஜெபத்தை விட்டுறீங்க, உங்க கஷ்டத்துல உபவாசத்தை விட்டுறீங்க, உங்க கஷ்டத்துல விசுவாசிக்கிறதை விட்டுறீங்க, கஷ்டத்துல கல்வாரி சிலுவைன்னு மறந்து போயிடுறீங்க, அந்த நன்மையெல்லாம் மறந்து போயிடுறீங்க.
ஆமென். ம்.
நான் சொல்றேன், உங்க கஷ்டத்திலையும் உங்க போராட்டத்திலையும் நீங்க கல்வாரி சிலுவை நன்மைகளை மறந்துடாதீங்க.
எஸ்.
கிருபையா கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை மறந்துடாதீங்க. நீங்க விசுவாசம் நிலைத்திருங்க. இந்த போராட்டம் கடந்து போகும். இந்த போராட்டம் கடந்து போகும்போது சாரேபாத்துடைய அனுபவம் உங்களை கர்த்தர் சுத்தம் பண்ணி பொன்னாக விளங்க பண்ணுவார்.
ஆமென். ஆமென். உங்க வாழ்க்கையில எஸ். ஆமென். ஆமென்.
எலியா எங்க பொன்னாக விளங்கினார்? கேரேத் ஆற்றங்கரையில் இல்ல, சாரேபாத் ஊர்ல. ஊருக்கே தெரிஞ்சிருக்கும், என்னடா இந்த ஊழியக்காரனுக்கு ஒரு தோசை கொடுத்தாங்களா மாவே, இது மூன்றரை வருஷம் பஞ்சகாலம் முழுசும் இவங்க வீட்டுல மட்டும் மாவு என்ன ஆகலையா, குறைந்து போகல.
குறையவே
ஊரே நியூஸ் போயிருக்குங்க. பாருங்க, யார் வீட்டுக்கு ஏசப்பா அனுப்புனாரு? அருமையான ஒரு சகோதரி வீட்டுக்கு அனுப்புனாரு. சகோதரி பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கிருபை இருக்கும், ஒண்ணுன்னா அப்படியே அடிச்சு சொல்லி தள்ளி ஊருக்கே பரப்பி இருப்பாங்க இல்லையா? ஆர் குட் நியூஸ் பிராட்காஸ்டர்ஸ் அழகா என்ன பண்ணிடுறாங்க, விஷயத்தை ஊருக்கே சொல்லியிருப்பாங்க. ஒரே நாளுல நோட்டீஸ் அடிக்காம, YouTube போடாம, எந்த ப்ரொமோஷன் இல்லாம இவர் என்ன ஆயிட்டாரு, ஃபேமஸ் ஆயிட்டார். ஏன் தெரியுங்களா? சாரேபாத் ஊருடைய அனுபவம், உங்களை புடமிடுகிற அனுபவம், அது உங்களுக்கு நல்லது தாங்க.
அனுபவம்.
ஆமென் சொல்லுங்க, கர்த்தாவே என்னை சுத்தம் பண்ணுங்கப்பா.
ஆமென். கர்த்தாவே என்னை சுத்தம் பண்ணுங்கப்பா.
கர்த்தர் உங்களை சுத்தம் பண்ணும் பொழுது, ஆமென், அசுத்தங்கள் எல்லாம் விலகும் பொழுது இயற்கை அப்பாற்பட்ட விதத்துல உங்க தேவையில கர்த்தர் என்ன பண்ணுகிறார், சந்திக்கிறார்.
சந்தி.
மூன்றாவது என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க, பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும்
கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுற நாள் மட்டும்.
பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
ஹல்லேலூயா. யாருக்கு இதை சொல்றாரு?
அந்த விதவை.
அந்த விதவைக்கு மாத்திரமில்ல, எலியாவுக்கும் சொல்றார். ஆமா, அப்ப கவனமா பாருங்களேன். மூணாவது நீங்க புரிந்து கொள்ளுங்க, உங்களை கர்த்தர் சில நேரத்துல அடக்கி வைக்கிறார்னா, இல்ல ஒளித்து வைக்கிறார்னா, இல்ல மறைத்து வைக்கிறார்னா, அது எதற்கு தெரியுமா பிரியமானவர்களே?
Yes.
He is going to send a supernatural helper. ஆமென். உதவியாளர்களை கர்த்தர் அனுப்ப போகிறார். இயேசுவின் நாமத்தில் என்னை பார்த்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலாக இந்த அபிஷேகத்தை பேசுகிறேன், இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன்.
Amen. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. Amen. Amen.
May men will come and help you in the name of Jesus.
The name of Jesus.
ஊரே பஞ்சத்துல இருக்கிறாங்க, ஊரே குறைவுல இருக்கிறாங்க. எலியாக்கு மட்டும் தோசை சுடுறதுக்கு அம்மா ஒரு நாள் சோர்ந்து போகல. எலியா வந்து முதல் தடவை தோசை கேட்கும் போது அந்த அம்மா என்ன ஆயிடுச்சு, என்னய்யா நீ ஒரு அறிவு இருக்கா, நீ ஒரு ஊழியக்காரன் என்கிட்ட கேட்கிற, நானும் என் பையனை சாப்பிட்டு சாக போறேன், நீ வேற இந்த வந்து நான் கேட்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னிச்சுதான். ஆனா அடுத்த நாள் இந்த எலியாக்கு தோசை சுடும்போது அந்த அம்மா என்ன நினைக்கும், ஏ இவரு சுட சுட அது என்ன ஆயிட்டு இருக்கு, உள்ள மாவு வந்துட்டே இருக்கு, இவருக்கு எண்ணெயை ஊத்த ஊத்த அந்த தோசையில கொஞ்சம் ஆயில ஊத்துவோம், ம் நல்லா முறு முறுன்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன நடக்குது, அந்த அம்மா எண்ணெயை ஊத்தும் போது என்ன ஆகல, எல்லாமே குறைவுல.
வந்துகிட்டே இருக்கு.
அப்ப அந்த அம்மா எவ்வளவு சந்தோஷமா இந்த மனுஷனுக்கு சமைச்சிருப்பாங்க. இயேசுவ நாமத்துல சந்தோஷமா வந்து உங்களுக்கு உதவி செய்கிற மனிதர்கள் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக.
Amen. Amen. Thank you,
hallelujah.
ஜெபிக்கலாம்.
Thank you.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆவிக்குரிய சீசன் என்ன என்பதை நாங்க புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க.
Yes, அப்பா. அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே.
ஏன் ஆண்டவர் என்னை ஒதுக்கிட்டாரு? ஏன் கர்த்தர் என்னை மறைச்சிட்டாரு? ஏன் கர்த்தர் என்னை கீழ் திசைக்கு நோக்கி கொண்டு போறாரு? எல்லாரும் மேல போயிட்டு இருக்காங்களே, நான் மட்டும் ஏன் எப்படி இருக்க அப்படின்னு யோசேப்பு ஒரு நாள் நினைக்கல. ஏன்னா யோசேப்புக்கு தெரியும், ஆண்டவர் கர்த்தர் சினம் கடந்து போக மட்டும் நீ கொஞ்ச காலம் மறைந்திருப்பா, நீ கொஞ்ச காலம் மறைந்திருந்தாதான் இந்த எகிப்தையை ஆளும்படியாக ஒரு அரசனாக உன்னை நான் மாத்த போகிறேன்.
ஆமென்.
ஆமாப்பா, நாங்க கூட ஆண்டவர் ஏன் என் ஜெபத்துக்கு பதில் வரல, ஏன் என் விசுவாசத்துக்கு மகிமையை நான் இன்னுமே காணலையே, என்ன நடந்துச்சு, என்ன காரணம்னு குழம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். இது எங்களுடைய கீழ் திசையின் காலத்துல நாங்க விசுவாசத்துல ஆண்டவரே வார்த்தையை பேசும் பொழுது, விசுவாசத்துல நாங்க ஜெபிக்கும் பொழுது Direct to direct சாத்தானை நாங்க நசுக்கி உடைச்சு ஆண்டவர் அவனை முறியடிக்க கர்த்தர் கிருபை தரும்படியா ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென். Yes, Father. Yes, Jesus. Amen, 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 amen. ஆமென் ஆண்டவரே. கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்க, கிருபை தாங்க.
சாரேபாத் ஊர் அனுபவத்துல நானே ஒரு ஊழியக்காரன், என்னை ஊழியத்துக்கு அழைச்சிட்டு கர்த்தர் யாருக்கிட்ட வந்து என்னை ஒப்பு கொடுத்துட்டாரு? ஒரு விதவை கிட்ட கொடுத்துட்டாரு. இந்த அம்மாவுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லையே, இந்த அம்மா கிட்டயா என்னை ஒப்பு கொடுத்துருக்கணும், ராஜா வீட்டுக்கு அனுப்பி இருக்கணுமே, இல்ல பெரிய பணக்கார வீட்டுக்கு அனுப்பி இருக்கணுமேனு ஆண்டவரே சோதரம் எலியா நினைச்சிருக்கலாம். ஆனா சாரேபாத்துடைய அனுபவம் எலியாவை சுத்தம் பண்ண பண்ண யாரை வைத்தாலும் எதை செய்யவும் கர்த்தரை ஆகும் என்ற அந்த விசுவாச செய்தியை எலியா அந்த அனுபவத்தின் மூலியமா கற்றுக்கொண்டு இருப்பான்ப்பா. அதே போல ஆண்டவரே ஊரெல்லாம் பஞ்சம், ஆனா எலியாக்கு உதவி செய்கிற அம்மாவுக்கு மாத்திரம் குறைவே கிடையாது.
Amen, amen.
தேவனுடைய ஊழியர்களுக்கும் ஊழியத்துக்கும் உதவி செய்கிற ஒருத்தருக்கு கூட ஒரு நாளும் ஒரு குறைவும் வந்துடாது என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம்ப்பா.
Yes, Father. Yes, Jesus.
இந்த நேரத்துல பஞ்சத்துல விதைக்கிறவர்களாக எங்க ஜனங்கள் மாற கர்த்தர் கிருபை தாங்கன்னு ஜெபிக்கிறோம்.
Amen.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.
பிரியமான தேவ ஜனங்களே, வருகிற ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நம்மளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை கூட்டம் நடக்கிறது. பாஸ்டர் பெனட் கிறிஸ்டோபர் உந்த நாமம் உயரணும் என்ற அழகான ஒரு பாடலை பாடி தமிழ் சமுதாயம் முழுசும் ஒரு அபிஷேகத்தை பிரசனத்தை கொண்டு வந்து கொடுத்த தேவ மனிதன் நம்ம சபைக்கு பி டு பி ஹெச்கியூக்கு வர இருக்கிறார். நீங்களும் உங்க குடும்பத்தையும் நாங்க குடும்பமா அன்போட வரவேற்கிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பி டு பி ஹெச்கியூல, அதாவது போத்தனூர் டு செட்டிப்பாளையம் ரோட்ல இருக்கிற சபைக்கு உங்களை அன்பாய் வரவேற்கிறோம்.
வரவே
நீங்க கண்டிப்பா வாங்க. அப்புறம் ஒன்னாம் தேதி காலையில வரைக்கும் காலையில அஞ்சரைல இருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்மளுக்கு என்னது தடைகளை உடைக்கிற ஜெபம் நடக்க இருக்கிறது.
ஐந்து ஆறரை மணி.
நம்ம பி டு பி ஃபேமிலின்ற YouTube சேனல் நடக்கிறது. அதுல வந்து இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.